சிந்தனை எண்பத்தி ஆறு. ஒரு விவசாயி இருக்காரு. அவரு நூறு ஆடுகள் வச்சிருக்காரு. சாதாரணமான ஆடுகள் இல்லை, கம்பளி ஆடுகள். ஒன்று ரெண்டு மூணுன்னு நூறு வரைக்கும் நம்பர் கொடுத்து வச்சிருக்காரு. ஒன்னாவது ஆட்டை பார்த்து Baa black sheep have you any wool அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தலையை தலையை ஆட்டிக்கிட்டு எஸ்ஆர் எஸ்ஆர் ஒரு கிலோ உல் அப்படின்னு சொல்லும். இதே இது நூறாவது ஆடை பார்த்து கேட்டா எஸ்ஆர் எஸ்ஆர் நூறு கிலோ உல் அப்படின்னு சொல்லும். இதே மாதிரி ஒவ்வொரு ஆடும் அதனுடைய நம்பர் என்னவோ அத்தனை கிலோ உல் வச்சிருக்கு. பிரச்சனை என்ன அப்படின்னா பத்து பணியாளர்களுக்கு நூறு ஆடுகளையும் பங்கு வைக்கணும். சரிசமமான எண்ணிக்கையில பங்கு வைக்கணும். சரியான அளவு கம்பளியில பங்கு வைக்கணும். அது எப்படி? வாங்க மாற்றி யோசிப்போம். THINK DIFFERENTLY. எளிய விளக்கத்திற்கான லிங்க் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.